அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போது எங்கே வந்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், கனடாவில் ஸ்ட்ரோவில்ல அண்டியோட வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இங்கே சித்தப்பாட சின்ன தோட்டத்தில் ஒரு மிளகாய் கண்டில் 30 cm நீளத்தோட மிளகாயல் காய்ச்சி கிடக்கு. அந்த மாதிரி என்ன ஆச்சரியமாக இருக்கா? எங்களுக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. சித்தப்பாவுக்கும் இது ஆச்சரியம்தான். தன் இவ்வளவு வயசில் தான் இப்படி பெரிய மிளகாவை கண்டதே இல்லைன்னு சொன்னார். நாங்களும் இப்போ தான் 30 சென்டிமீட்டரில் இந்த பெரிய நீள மிளகாயில் கண்ணால் பார்க்குறோம். என்ன, நீங்களும் பார்க்க போகிறீங்களா? வாங்க பார்க்கலாம். அதற்கு முதல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அருகில் உள்ள பெல் பொத்தானையும் தட்டி விடுங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற காணொலியிலெல்லாம் உங்களை நீங்கள் உடனுக்குடனே பார்வையிடலாம்.
சரி, இப்போ சித்தப்பாட அந்த குட்டி தோட்டத்துக்குள்ளே போவோம். அவர் என்னென்ன மரக்கறி வகைகளை பயிரிட்டிருக்கிறார் என்பதை ஒன்றெண்டா நாங்கள் பார்ப்போம். பாருங்கோ, பாவக்காய் என்ன மாதிரி செழிப்பாக வளர்ந்துருக்கிறாருன்னு பாருங்கோ. அங்கே எங்கேன்னு பாவக்காயால் மறைஞ்சிருக்கணும், இன்னும் அறுவடைக்கு தயாராகலை. இங்கே பாருங்க, பைத்தங்காய். இது சிவப்பு பைத்தங்காய் காய்ச்சி தொங்குது. என்ன நேர்த்தியாக பந்தல் மாதிரி போட்டு ஒவ்வொரு ஒரு கண்டாக பிடிச்சி நீட்டாக கட்டி என்ன அழகாக இருக்குன்னு பாருங்க. இது கறிமிளகாய். கறிமிளகாய் இன்னும் சரியாக காய்க்க ஆரம்பிக்கலை. இப்போ தான் பூக்களோட இருக்குது. சின்ன சின்ன பிஞ்சுகளாக ஒரு 5-6 பிஞ்சுகள் இருக்குது. நிறைய பூக்களோடு இருக்கணும். பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு. இந்த பக்கமும் பைத்தங்காய் தான் பயிரிட்டிருக்கிறார். பாருங்களேன், என்ன அழகாக பைத்தங்காய் காய்த்து தொங்குகின்றது என்று. மிகவும் அழகாக இருந்தது. மிகவும் மிகவும் அழகாக பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
கத்தரியும் இன்னும் நன்றாக இப்போதான் பூக்களோடு இருக்கின்றன, காய்க்க வலிக்கிறவர்களே. பாருங்கள் பைத்து எப்படி இருக்கின்றது என்று. இது மிளகாய் கன்று. பாகற்காய் பார்த்தீர்களா எப்படி குலை குலையாக காய்த்து தொங்குகின்றது பாகற்காய். ஒரு பக்கம் பாகல், மறுபக்கம் புடோல். பாருங்கள் அப்போ எந்த அளவு நீட்டில் புடலங்காய் தொங்குகின்றது என்று பாருங்கள். பச்சை பசேல் என்று குளிர்மையாக நன்றாக இருந்தது. அந்த நேர்த்தி, இந்த கொடி வகைகளுக்கு அவர் பந்தலிட்டிருந்த நேர்த்தி மிகவும் அழகாக இருந்தது. பார்த்தீர்களா அப்படி அழகாக இருக்கின்றது என்று. இன்னும் ஒரு பக்கத்தில் பாருங்கள், சிவப்பு பைத்தங்காய்.
இது மிளகாய் கன்று. மிளகாய் கன்று இன்னும் காய்க்க ஆரம்பிக்கவில்லை, பூக்களுடன் இருக்கின்றன. பைத்தங்காய். பாருங்கள், இந்த பக்கம் சுரக்காய். சுரக்காய் கொஞ்சம் பந்தலாகவும் இருக்கின்றது. அங்கே வேலியிலேயே நிறைய படர்ந்திருக்கு. நிறைய ஒன்று ரெண்டு பெரிய காய்களும் இன்னும் நிறைய பிஞ்சுகளுடன் காணப்பட்டன. பார்த்தீங்களா, அவ்வளோ பிஞ்சுகளோட கன்று. இது தக்காளி. தக்காளியும் இன்னும் காய்க்க ஆரம்பிக்கவில்லை. பாருங்கள், சுரக்காயில் எவ்வளோ பூவும் பிஞ்சுமே இருக்காண்டு. இது வீட்டோட முன் பக்கம். பார்த்தீங்களா, வீட்டோட முன்பக்கம் மிளகாய் கண்டு.
பாருங்க, சீனியாஸ் என்ன மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி. மிளகாய் பாருங்க. அதை நாங்கள் ஊரில் 5 மணி பூன்னு சொல்லுவோம், 5 மணி பூ, 3 மணி பூன்னு சொல்லுவோம். அந்த பூ அந்த மஞ்சளாக இருக்கிறது. கத்தரிக்காய் அது 5 மணி பூவா 3 மணி பூவா என்னென்னு எனக்கு சரியான ஞாபகம் இல்லை. என்ன பூன்றதை உங்களோட கருத்தில் பகிருங்கோ. செம்பருத்தை, ரோசா ரோசா எல்லாம் பூத்து முடிந்து விட்டது.
இதுதான் உறவுகளே நான் கூறிய மிளகாய் கன்று. பாருங்கள், ஒவ்வொரு மிளகாயும் எந்த அளவு நீளத்தில் இருக்கின்றது என்று. ஒவ்வொரு மிளகாயும் 30 சென்டிமீட்டர். எனது விரலால் 1.5 சாணில் அமைந்திருந்தது. 30 சென்டிமீட்டர் ஒவ்வொரு மிளகாயும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பின் சுகி. நன்றி.